அம்மையப்பனே ஆனந்தக் கடலே, இன்மை மறுமை நீக்கும் ஈசனே இன்பப் போதியே, மூன்று நோக்குடை முத்தொழிலா முக்கண்ணனே, தாக்கிடும் தீவினை தகர்க்கும் தயாபரனே, தாழ் பணிந்தேன் நின் தயவாலே. மலர் தூவி மகிழ்வோம் மனம் கொண்டு ஈசனை, புறந்தள்ளி வெல்வோம் நிலையில்லா வாழ்வினை, அறங்கொண்டு வாழ்வோம் அகலாது அன்பினில், நிஜம் கண்டு களிப்போம் நித்திய சிவஜோதியில்.
ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம்.
இனி Sivanandha Lahari யின் எண்பத்தி நான்காவது ஸ்லோகத்தை காண்போம். சிவதவ பரிச்சர்யா சந்நிதானாய கௌர்யா பவ மம குணதுர்யாம் புத்தி கன்யாம் பிரதாஸ்யே சகல புவன பந்தோ சச்சிதானந்த சிந்தோ சதய ஹிருதய கேஹே சர்வதா சம்வசத்வம். இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். உலகம் யாவும் ஆளும் சிவமே பார்வதிநாதா, உற்ற உறவுமாகும் சச்சிதானந்த சர்வ வியாபா, கருணை கடலே கௌரி நாயகா, கண்டு தெளிந்தேன் கொண்ட நல்லறிவால், கொண்ட என் புத்தியாகும் நற்கண்ணிகையை இன்று கொள்வாய் எனது தானமாகவே, வந்து இதயம் வாசம் செய்வாய் வள்ளலே வரம் தரும் அதிசூடிய மகேஷா.
இப்பாடலின் விளக்கமானது, சிவபெருமானே, எல்லா உலகங்களையும் ஆளும் மங்கள உமை நாயகா, உலகம் அனைத்திற்கும் நீயே உற்ற உறவினர் ஆவாய். சச்சிதானந்த தேவா, தயை நிறைந்தவரே, கௌரியுடன் கூடிய தங்களுக்கு பணி செய்யவே எனது நற்குணங்கள் கொண்ட புத்தி என்னும் கன்னிகையை தானம் செய்கிறேன். அவளை ஏற்று எனது இதயத்தில் நிரந்தரமாய் வாசம் செய்ய வணங்கி வேண்டுகிறேன்.
वीणाम् उपलालयन्ती मदालसां मञ्जुलवाग्विलासा माणिक्यवीणाम् उपलालयन्ती मदालसां मञ्जुलवाग्विलासा माहेन्द्रनीलद्युतिकोमलाङ्गीं मातङ्गकन्यां मनसा स्मरामि। चतुर्भुजे चन्द्रकलावतंसे कुचोन्नते कुङ्कुमरागशोणे पुण्ड्रेक्षुपाशाङ्कुश पुष्पबाणहस्ते नमस्ते जगदैकमातः माता मरकतश्यामा मातङ्गी मदशालिनी। कुर्यात् कटाक्षं कल्याणी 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 कदम्बवनवासिनी। जय मातङ्गतनये जय मातङ्गतनये जय नीलोत्पलद्युते जय सङ्गीतरसिके जय सङ्गीतरसिके जय सङ्गीतरसिके जय लीलाशुकप्रिये शुकप्रिये शुकप्रिये।
இடபவாகனார் சிவனின் இடமுடை மெய் நாயகியும் இனிமையும் இதமான சொல்லுடை இமயன் மகள் பார்வதியும் சொல்லில் வடிக்க முடியாத பேரெழில் கொண்டவளாயும் சொக்கனின் சொந்தமானவளாய் உலகெல்லாம் உள்ள எல்லா உயிர்களும் அன்னையானவளாய் திகழ்கின்ற ஆதிபராசக்தியின் அழகு தோற்றத்தில் லயித்து அற்புதமான நூறு ஸ்லோகங்களை அளித்தவர் ஸ்ரீ ஆதிசங்கரர். அவர் அளித்த இந்த ஸ்லோகங்கள் யாவும் மனித குலத்துக்கு தேவையான அனைத்து நற்பயன்களையும் மங்கள நலன்களையும் அள்ளித்தர வல்லது, ஆனந்தம் நிறைந்தது. எல்லா தடைகளையும் நீக்கி மனையில் மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்கச் செய்வது. இதன் பயனை நாம் சொல்வதை விட அனுபவித்து ஆனந்தம் அடைந்தவர்கள் அநேகம். எங்கும் நிறை ஏந்திழையாளை, எல்லோருக்கும் இனியவளை, தங்குமிடம் பொங்கி தழைக்க வைக்கும் தாயவளை, தலைவியை, தற்பரையை தமிழ் கொண்டு வணங்கி வாழ்த்துவோம். வாருங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. இனி எண்பத்தி நான்காவது ஸ்லோகம். ஸ்ருதீனாம் மூர்த்தானோ தததி தவயௌ சேகரதயா மமாப்யேதௌ மாதஹ சிரசி தயயா தேஹி சரணௌ யயோः பாத்யம் பாதஹ பசுபதி ஜடாஜூடதடினி யயோர்லாக்ஷா லக்ஷ்மி ரருணஹரிச்சூடாமணிருச்சிஹி. இதனை தமிழ் பாடலாய் காண்போம். சரணபாத கமல தலை தாங்கும் வேதங்களே, விரிசடை வழி தழுவி பணியும் கங்கை நதி தீர்த்தங்களே, அலை துயில் மாலனி மணிமகுட மாணிக்க சிவப்பே, சரணம் என்றே தலை பணிந்தேன் நின் பாதம் படவே. தாயே, எந்த சரணங்களை வேதங்கள் தன் தலையில் மலராகச் சூடிக்கொள்கின்றனவோ, எந்த சரணங்கள் பரமசிவனது சடைமுடியிலுள்ள புனித கங்கை நீரால் நீராட்டப்படுகிறதோ, எந்த சரணங்களில் பூசியிருக்கும் மருதாணியின் பொலிவானது விஷ்ணுவின் தலை சூடாமணியின் பொலிவை கொண்டிருக்கிறதோ, அந்த புனித மலரடியை என் தலை மீதும் வைப்பாயாக.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.